அண்ணாச்சி, நீ கேட்ட ரூபாய் எடுத்து வந்துட்டுருக்கேன் அண்ணாச்சி. என்னென்னு பார்த்து முடிச்சுக்கோங்களேன் அண்ணாச்சி. ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி, என்ன பண்ணுறது, வரும்போது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. அதான் ஆட்டில் வர மாதிரி அண்ணா ஆயிடுச்சு அண்ணாச்சி. ஆ ஓகே அண்ணாச்சி. ஆ வந்து இறங்கிட்டேன் அண்ணாச்சி.
அண்ணா என் காசுண்ணே.
ஆ சரிங்க அண்ணாச்சி. ஆ சரி சரி. ஆமாம் அண்ணாச்சி. ஆ ஆ சரி தம்பி.
ஆ சரிண்ணே, பார்க்கலாண்ணே.
சொல்லுங்க அண்ணாச்சி. ஆமாம் ஆமாம். அதை பற்றி பேசாங்க அண்ணாச்சி, விடுங்க அண்ணாச்சி. ஒரு பிக்காளி பையன் இருக்கட்டும் அண்ணாச்சி, விடுங்க, பார்த்து முடிச்சிடலாம். ஆ ஓகே அண்ணாச்சி. ஆ சரி சரி. என்ன அண்ணாச்சி விடுங்க, பார்த்து முடிச்சுக்கலாம். என்ன நினைக்காதீங்க, நான் முடிச்சிடலாம் அண்ணாச்சி. விடுங்க விடுங்க, நான் முடிச்சு வந்துடுறேன். நான் இருக்கேன் அண்ணாச்சி, எதுவும் நினைக்காதீங்க, நான் முடிச்சு கொடுத்துட்றேன். ஆ சரிங்களா? என்னாச்சு? பரவாயில்ல அண்ணாச்சி. ஆ சரி, பஸ்ஸு வந்துடும் அண்ணாச்சி, இப்போ வந்துடும் அண்ணாச்சி. நீங்கள் சொன்னேன் அண்ணாச்சி, வாங்கிடலாம் அண்ணாச்சி. ஆ இருக்கட்டும் அண்ணாச்சி, பரவாயில்ல, கண்டிப்பாக அண்ணாச்சி, என்ன நினைக்காதீங்க, கண்டிப்பாக அண்ணாச்சி. ரேட்டில் பார்க்காதீங்க, கண்டிப்பாக அண்ணாச்சி. ஆ ஆமாம் அண்ணாச்சி. இல்லை இல்லை, இருக்கட்டும் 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 அண்ணாச்சி. எவ்வளோ சொன்னால் பரவாயில்ல, கண்டிப்பாக பரவாயில்ல அண்ணாச்சி. அப்படியா அண்ணாச்சி? இல்லை இல்லை இல்லை, இருக்கட்டும் அண்ணாச்சி, பரவாயில்ல. பார்த்து வாங்கிடலாம். ஓகே அண்ணாச்சி, சரிங்களா? ஆ சரி சரி அண்ணாச்சி. ஆ நல்லபடியாக கடை வாங்கணும். கடவுளே கருப்பனே. எங்கே வச்சோம்? ஏ பைய காணோமே, ஐயப்பா பைய காணோமே. ஐயோ பையன் எங்கே வச்சோம் தெரியலையே. கையில் வச்சிருந்தோமே, எங்கே போயிருக்கோம்? ஐயோ பைய கையில் வச்சிருந்தோமே, எங்கே போயிருக்கோம்? எங்கே தான் போயிருக்கோம் தெரியலையே. கையில் வச்சிருந்தோமே. ஐயோ அப்பா எங்கே வச்சிருக்கோமோ தெரியலையே. ஐயோ இவன் தான் கூட உட்காந்து பிச்சைக்கார உட்காந்துங்க, இவனை எடுத்துகிட்டு போனோம்.
ஓகே போத்தா களவணி கூதி. பையங்கடா பையங்கடா சார், பையங்கடா சார் சொல்கிறா.
என்ன பையனே என்ன பையனே அண்ணே பார்க்கலண்ணே.
காசு வந்தாகணும் இப்போ.
சத்தியமாக எதுவும் பார்க்கலண்ணே. அண்ணே எனக்கு சத்தியமாக எதுவும் பார்க்கலண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே.
பிச்சைக்காரன் நாயே, காசுங்கடா காசுங்கடா, பிச்சைக்காரன் நாயே, காசுங்கடா காசுங்கடா.
என்ன காசுண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, என்னை கையெடுத்து கூட கும்பிட்றேண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, என்னை காலு கூட விழுகிறேண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, என்னை வலிக்குது வலிக்குதுண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, எதுவும் பார்க்கலண்ணே, என்னை விடுங்கண்ணே, என்னை காலு கூட விழுகிறேண்ணே, எதுவும் பார்க்கலண்ணே.
பிச்சைக்காரன் அடி வாங்கி சாப்பிடா, அடி வாங்கி சாப்பிடா. காசுங்கடா காசுங்கடா, சாகு சாகுடா சாகுடா, பிச்சைக்காரன் நாயே சாகுடா. ஓமால சொல்ல மாட்டேல. என்ன பையது, என்னடா பையது, என்னடா அது, என்னடா இருக்குதுல?
இந்தாண்ணே பையை வண்டியிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க.
அப்படியா? ஐயோ பாப்பா, அப்பாடா கருப்பன் காப்பாற்ற கொடுத்தேன். பைய காசு இருக்கு, பரவாயில்ல. ம் ம் நன்றிப்பா.
ஆ சரிங்கண்ணே.
டேய் தம்பி, டேய் தம்பி, எந்திரா. எந்திரா தம்பி, எந்திரி எந்திரி. மன்னிச்சிக்க தம்பி, வேறு ஒன்றும் இல்லையா, பையக்கான பாத்திரத்தில் அடிச்சு போட்டையா. ஆள் கருப்பாக நிறத்திற்கு ட்ரெஸ்ஸுக்கு பார்க்குற கலர் பையன் வச்சுட்டேன்னா அதே அடிச்சு போயிட்டு மன்னிச்சிக்கியா. ஏ காசு வேணுமாயா?
அடிச்சது கூலி தரியா? நல்லா இருக்கே அவன் ஜட்ஜ்மெண்ட்டு. கருப்பா பையன் கலாவணி பையன், வெள்ளையா இருக்கனா நல்லவனா? இந்த ட்ரெஸ்ஸு நிறம் எல்லாம் பார்த்து உங்களுக்கு குற்றவாளி கொலையாளி எல்லாமே தோணுது. ஒரு நாள் எல்லாமே மாறும். பசிக்காக பிச்சை கூட எடுத்துருவோம் நாங்கள், யார் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டோம்.